இப்போ ரொம்ப ஃபேமஸாக இருக்கிற எல்லாரும் வந்துட்டு அவங்கள அவரை பற்றியே பேசுகிற, அவர் இருக்கிற இடத்த பற்றியே பேசிகிட்டு இருக்க ஒரு விஷயத்தை தான் நீங்கள் நான் சொல்ல போகிறேன். அப்பா, இந்த மாதிரி இன்ட்ரோ கொடுத்து உங்ககிட்ட அப்பியர் ஆகி நான் பேசி கிட்டத்தட்ட ஒன் இயர் மேலே ஆகுது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப சாரி, ரொம்ப ஒர்க் ஸ்கெட்யூல் டைட் ஆனதுனால என்னால் அப்பியர் ஆகி வீடியோ நான் வந்து பதிவு பண்ண முடியல. ஸோ அதனால தான் வாய்ஸாக கொடுத்துட்டு இருந்தேன். அப்புறம் ஒரு கில்ட் ஃபீல் எனக்கு ஆச்சு. லைக் என்ன தான் நம்ம வாய்ஸ் கொடுத்தாலும் நம்ம ரொட்டீன் நம்ம Thedalai Thedi வந்து அப்பியர் ஆகி வீடியோ பதிவு பண்ணுறதா இல்லையா? ஸோ அந்த ஒரு விஷயத்தை நான் மிஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ப்ளஸ் உங்களுக்கும் அது கண்டிப்பாக இருக்கும் இல்லைங்களா? அதே மாதிரி விலாக் அப்படின்ற ஒரு concept and D A M L day in my லைஃப்ன்ற ஒரு கான்செப்ட் வந்து இப்போ அதிகமாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கிறதுனால நம்ம சேனலில் அந்த மாதிரியான ஒரு கான்செப்ட் கொடுக்கறதுக்கு பாசிபிலிட்டிஸ் கம்மி அப்படின்றதுனால நான் வாய்ஸ் கொடுத்தேன். பட் இனிமேல் என்னால் எவ்வளோ முடியுமோ, என்னால் எப்போல்லாம் முடியுமோ அப்போ கண்டிப்பாக அப்பியர் ஆகி நான் உங்களுக்கு வந்துட்டு வீடியோ ப்ரெசென்ட் பண்ணுறேன். உங்கள் ஆதரவும் சப்போர்ட்டும் நம்ம சேனலுக்கு எப்போவுமே தேவை. ஸோ அந்த வகையில் இன்னைக்கு நம்ம balaji அவர்கள் tirupati அவர் சம்பந்தமான, பட் நீங்கள் எதிர்பார்க்குற விஷயம்லாம் இல்லை, அவர் சம்பந்தமான ஒரு விஷயம் என்ன ஏதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். ஸோ அந்த ஃபேக்ட் செக் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நம்ம பார்க்க போகிறோம் tirupatiயில், சரிங்களா? ஆஸ் யூஷுவல் நம்ம Thedalai Thediயில் வந்து சும்மா ஒரு ரேண்டமான இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுக்க போகிறதில்ல, ஜஸ்ட் ஃபேக்ட் தான் கொடுப்போம் இல்லைங்களா? ஸோ நேற்று நான் shorts ஒன்று போட்டிருந்தேன். ஸோ அந்த ஷார்ட்ஸில் பார்த்தீங்கன்னா சிலா தோரணம் அப்படின்ற ஒரு கல்லை பற்றி போட்டிருந்தேன். ஸோ அதோடைய கண்டினியூட் அப்கிரேடட் வெர்ஷன் தான் இன்றைக்கி வீடியோ. ப்ளஸ் சில ஃபேக்ட் செக்கிங் விஷயங்களும் பார்க்க போகிறோம் tirupati கோயிலை பற்றி, சரிங்களா? ஸோ நம்ம ஒன் அந்த சிலா தோரணம். ஸோ சிலா தோரணம் அப்படின்றது வந்து கிட்டத்தட்ட டூ ஃபிஃப்டி க்ரோர்ஸ் வருஷங்களுக்கு முன்னாடி உருவான சுயம்பு கல்லுனும், அது வந்து ஒரு பாலம் மாதிரி இருக்கணும். அந்த பெருமாள் அவர்களை வந்துட்டு அந்த பாலம் இருக்கு இல்லையா, அதுக்கு நடுவில் கொண்டு போய் வச்சிங்கன்னா அந்த ஹைட் வந்து கரெக்டாக இருக்கணும்னு சொல்கிறாங்க. இன்ஃபேக்ட் அந்த பெருமாள் அவர்களை வந்துட்டு அந்த கல்லை கொண்டு தான் செஞ்சாங்கன்னு சொல்கிறாங்க. இன்னொன்று கவனிச்சிங்கன்னா அவருடைய தாடையில் இந்த ஜா இந்த இந்த ஜா இருக்கு இல்லைங்களா, இந்த இடத்துல வந்து டெய்லி வந்து பச்சை கற்பூரம் வைப்பாங்க. ஸோ இதே ஒரு நார்மல் ஒரு நீங்கள் வந்துட்டு ஒரு பாறாங்கல்ல வந்துட்டு இந்த மாதிரி பச்சை கற்பூரம் வஸ்துக்களை வச்சிங்கன்னா நாள் பட கொஞ்ச நாளில் வந்து விரிசல் வருங்களாம். ஸோ இந்த மாதிரி அபிரமிதமான அப்ரூ அபூ அபூர்வமான சில கல், அதாவது சிலா தோரணம் மாதிரியான கல்லை செஞ்சதுனால தான் அந்த மாதிரி எதுவுமே ஆகலை. இன்னைக்கு வரைக்கும் அந்த சிலை வந்து எந்த ஒரு கிராக்கும் எதுவும் வரல அப்படின்றது சொல்கிறாங்க பெரியோர்கள். ஸோ இது வந்து சயின்டிஃபிக்காக சொல்கிறாங்க. நம்ம ஸ்பிரிச்சுவலாக பார்த்தா நம்ம balaji அவர்களுடைய மகிமைன்னு சொல்லலாம். செகண்ட் ஃபேக்ட், ஆக்சுவலி வந்து நிறைய பிரசாதங்கள், எக்கச்சக்கமான பிரசாதங்கள் வந்துட்டு நம்ம பெருமாள் அவர்களுக்கு வந்துட்டு மடப்பள்ளியிலேருந்து செஞ்சாலும் அதை வந்து எல்லாத்தையும் கொண்டு போய் கர்ப்ப கிரகத்துல வைக்க மாட்டாங்களாம். தயிர் சாதம் மட்டும்தான், அதாவது ஸ்பெஷலாக பெருமாள் அவர்களுக்கு தயிர் சாதம் வந்துட்டு மடப்பள்ளியில ரெடி பண்ணுவாங்களாம். அதை கொண்டு போய் தான் ஃபர்ஸ்ட் வந்து பெருமாள் ஃபர்ஸ்ட் இல்லை எப்பவுமே வந்து பெருமாள் அவர்களுடைய கர்ப்ப கிரகத்துக்குள்ள வியாழக்கிழமையை தவிர மற்ற மற்ற நாட்கள்ல வந்து வைப்பாங்களாம், சரிங்களா? ஸோ அந்த பிரசாதத்தை வாங்குறது அவ்வளோ சாமானியம் கிடையாதுங்களா. பல வருஷங்களுக்கு முன்னாடி புக் பண்ணுமா.
தேர்ஸ்டே ஏன் அப்படி இல்லை அப்படின்னு நீங்கள் கேட்கலாம் இல்லையா? தேர்ஸ்டே அன்னைக்கு புளியோதரை, அதாவது புளியஞ்சாதம் தான் வைப்பாங்களாம். யூஸ்வலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு ரீசன் இருக்கு. நம்ம உத்திர தரிசனம் வந்து அன்னைக்கு கொடுப்பாருங்களா. யூஸ்வலாக பார்த்துருக்கீங்கன்னா பெருமாளுடைய கண் வந்து அந்த நாமத்தினால மறைக்கப்பட்டிருக்கும். இதுக்கான ரீசன் வந்து ஆன்மீகமாக என்ன சொல்றாங்கன்னா, அவருடைய அந்த கண் சக்தி, அந்த ஒரு பவர் வந்து நம்மளால தாங்க முடியாது. நம்ம பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு நமக்கு வந்துட்டு அதை அதை தாங்கிக் கொள்கிற ஒரு சக்தி நமக்கு கிடையாது அப்படின்றதுனால மறைக்கப்பட்டிருக்குமா. ஆனால் வியாழக்கிழமை மட்டும் வந்து அவருக்கு பூஜை புனஸ்காரங்கள்லாம் செஞ்சு சாந்தப்படுத்தி அந்த நாமத்தை வந்து சின்னதாக்கி அவர் கண் நேத்திர தரிசனத்தை கொடுப்பாங்களாம். ஸோ அந்த டைம்ல தான் வந்துட்டு புளியோதரை வந்து பிரசாதமா அவருக்கு முன்னாடி படையெல்லாம் வைப்பாங்களாம். ஸோ அந் அதனாலதான் அன்னைக்கு மட்டும் தயிர் சாதம் இல்லாம புளியஞ்சாதம். சரி, இந்த பச்சை கற்பூரத்தை வந்துட்டு அவர் தாடையில வச்சுட்டு இருப்பாருங்க. நீங்க பார்த்துருப்பீங்க, நான் முன்னாடி சொன்ன மாதிரி அந்த ஃபேக்ட் செக்கிங்ல வந்துட்டு அந்த தாடையில வந்து பச்சை கற்பூரம் வைக்கிறாங்க. நம்ம எல்லாரும் பார்த்துருப்போம், வழி வழியா பார்த்து வந்திருப்போம். அதுக்கு ரீசன் தெரியுமா? அதுக்கு ஒரு பெரிய ஸ்டோரி இருக்கு. நான் அந்த ஸ்டோரியை வந்து ஜஸ்ட் ஒரு ஷார்ட் ரத்ன சுருக்கமாக சொல்றேன். அனந்தாழ்வார் அவர்கள் வந்துட்டு ப சாமிக்கு வந்து பூஜை புனஸ்காரங்களுக்கான வேலைகளை செஞ்சுட்டு இருக்கும் போது தண்ணி தேவைப்பட்டதுனால வந்து ஒரு கிணறு தோன்றாரு. சரிங்களா? அனந்தாழ்வார்ன்றவர் வந்துட்டு ராமானுஜருடைய சீடருடைய சீடர். அவர் வந்து நம்ம பெருமாள் அவர்களுக்கு வந்துட்டு பூஜை வேலைகள், அந்த புனஸ்காரங்கள் செய்யறதுக்காக நிய நியமிக்கப்பட்டிருந்தாங்க. ஸோ அந்த டைம்ல அவர் வேலை செஞ்சுட்டு இருக்கும் போது பெருமாள் அவர்கள் வந்து ரொம்ப கவலைப்பட்டு அவருக்கு ஹெல்ப் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு பாலகனா வந்து அவருக்கு ஹெல்ப் பண்ணும் போது அனந்தாழ்வார் அவர் அதை பிடிக்காம போ போங்க அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைய சொல்லும் போது அடம் பிடிச்சிட்டு அந்த குழந்தை அங்கே நிற்கும் போது தாழ்வார் வந்து தன் கையில இருக்கிற கடப்பாரியை தூக்கி அந்த குழந்தை மேல அடிக்கிறாரு. அந்த குழந்தைக்கு இங்கே அடிபட்டு ரத்தம் வருது. அந்த குழந்தை கோயிலுக்குள்ள ஓடுது. ஸோ அதோட சீன் நம்பர் டூ, அனந்தாழ்வார் அவர்கள் வந்து கோயிலுக்குள்ள போய் பார்க்கும்போது பெருமாள் அவர்களுக்கு இங்கே ரத்தம் வந்துட்டு இருந்துச்சுங்களாம். ஸோ அதனால தான் அந்த காயத்தை மறைக்கிறதுக்காக தான் பச்சை கற்பூரம் வைக்கிறாங்க இன்னைக்கு வரைக்கும். இதெல்லாம் விடுங்க, இன்னொரு அல்டிமேட்டான ஒரு ரெண்டு விஷயம் சொல்லிட்டுங்களா. யூஸ்வலாக யாரும் வந்து நம்ம பெருமாள் அவர்களை கிட்டக்க போய் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ஜீரோ. பட் அந்த காலகட்டத்தில் எம் எஸ் சுப்புலக்ஷ்மி அவர்கள் ஸ்பெஷல் பெர்மிஷனில் போய் பெருமாள் அவர்களை அப்படி கட்டி தழுவும் போது பெருமாள் அவர்களுக்கு பின்னாடி கிட்டத்தட்ட இடுப்புக்கு கீழே வரைக்கும் முடி இருந்துச்சுங்களாம். இன்னொன்று, பெருமாள் அவர்களுடைய அந்த கர்ப்ப கிரகத்துக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியான கடல் அலைகளுடைய சவுண்டு கேட்டுச்சுங்களாம். இன்னொரு முக்கியமான விஷயம், ஃபேக்ட் நம்பர் ஃபோர், நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க, அவருக்கு பூ வந்து சைனா, ஸ்வீடன் இந்த இடத்துலலாம் வருதுன்றது. ஒரு சில பேர் சொல்கிறாங்க திருப்பதிக்குள்ள ஒரு கிராமம் இருக்கிறதாகவும் அந்த கிராமத்துலேருந்து தான் நம்ம பெருமாள் அவர்களுக்கு பால், பூக்கள், நெய் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்துட்டு போகிறதாகவும், அந்த கிராமத்தில் இருக்க மக்கள் வெளியில் போக மாட்டாங்க, வெளியில் இருக்கவங்களும் அந்த கிராமத்துக்குள்ளே தங்க வைக்க மாட்டாங்க, இருக்க விட மாட்டாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ பயங்கரமான மிஸ்டீரியஸான இன்ஃபர்மேஷன்ஸும் இந்த சைட் ஆஃப் திருப்பதியில் இருக்குங்க. இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க கான்ட்ரவர்ஷியல் இன்ஃபர்மேஷன்ஸை தாண்டி எக்கச்சக்கமான ஆச்சரியமான விஷயங்களை வந்து அந்த balaji அவர்கள் நிகழ்த்திக்கிட்டே இருக்காரு. ஸோ ஆயிரம் தான் இருந்தாலும் இதெல்லாமே வந்து ஃபேக்ட் செக்கிங். ஸோ இதுக்கான ப்ரூவன் ஃபேக்ட் அப்படின்றது வந்து அந்த கடவுளுக்கு தான் வெளிச்சம். ஸோ ஆஸ் யூஷுவல் நீங்கள் நம்புனீங்கன்னா ஆன்மீகம், நம்பலைன்னா இது ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ், அவ்வளோதான். வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். Welcome to my channel. My channel name is Thedalai Thedi, it is quest search. இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸை அப்பப்போ உங்கள் முன்னாடி நான் அப்பியர் ஆகி சொல்கிறேன். மற்ற டைம்லலாம் வந்து வாய்ஸாக கொடுக்குறேன். கண்டிப்பாக உங்கள் ஆதரவும் சப்போர்ட்டும் நம்ம சேனலுக்கு எப்போவுமே தேவை. ஸோ நன்றி, வணக்கம். Thedalai Thedi.